அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த திமுக பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் நெருங்க நெருங்க அந்த மத்திய அரசு மேலே வீண் பழிகளை பார்த்தீங்கன்னா சுமத்திட்டு இருக்குது. இதுக்கு முன்னாலே சுமத்திருக்குது. அப்போம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சமூக வலைதளங்களும் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையலை. அதனால் இந்த திமுக பார்த்தீங்கன்னா சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா உடனுக்கு உடனே பார்த்தீங்கன்னா தகவல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது. ஆனால் அது கூட தெரியாமல் அந்த திமுக பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா வடை சுட்டுட்டு இருக்குது. அந்த வகையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக ஒன்று ஒரு இது அதிகமாக பகிரப்பட்டு திமுக ஐடி விங்கால. அது என்னென்னா பார்த்தீங்கன்னா உரிமைகளை மீட்க ஸ்டாலினோட குரல் அப்படின்னு சொல்லிட்டு பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பகிரப்பட்டு வருது. அதாவது உண்மையிலே உரிமைகள் அப்படின்னா எந்த உரிமையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீட்க போகிறீங்க, யாருக்கிட்ட அந்த உரிமையை இழந்தீங்க, எப்போ இழந்தீங்க, எதுவுமே பார்த்தீங்கன்னா சொல்லவே இல்லை. ஆனால் உரிமைகளை மீட்போம் மீட்பாங்க. சரி, பா பாசிசம்னா என்ன, சனாதனம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல சனாதனம்னா திமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தகுதி அந்த ஸ்டாலினோட குடும்பத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் சனாதனம். முதல்ல அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றி காட்டுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாசிசம்னா இலங்கை தமிழர் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டாங்களே, அப்போம்னா கா காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தீங்களா, அதுவெல்லாம் உங்களுக்கு பாசிசமாக தெரியலையா திமுக அவர்களே, திமுக கட்சியில் இருக்க நிர்வாகிகள்லாம் இதில் வேறு பாசிசம் வீழட்டுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மக்களவை தேர்தலில் முப்பத்தி எட்டு எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடுலேருந்து கூட்டணிகள்லாம் திமுக கூட்டணியில் தான் வின் பண்ணாங்க. அப்போலாம் பார்த்தீங்கன்னா உரிமைகளை மீட்காமல் இப்போ வந்து மறுபடியும் உரிமைகளை மீட்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முட்டாள நினச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரன் இருக்கிறான் இல்லை வட மாநிலத்துக்காரன் தான் ஆக்கிரமிப்பு பண்ணுதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி இன்னொன்று யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு அரசு பணிகளில் எத்தனை தெலுங்கர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, அதை பற்றி என்றைக்கா வாய் திறந்தீங்களா? சும்மா பார்த்தீங்கன்னா பொத்தம் பொதுவாக ஹிந்திக்காரன் இருக்கான், பாஜக வின் பண்ணுச்சுன்னா ஹிந்தி வந்துடும், ஹிந்திக்காரன் வந்துடும் சொல்கிறீங்களா? தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பல அரசு பணிகளில் மாற்று மொழி பேசக்கூடிய குறிப்பாக தெலுங்கர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்திருக்காங்களா, அதை பற்றி என்றைக்கா வாய் திறந்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயை திறக்க மாட்டீங்க. ஆனால் மேடைக்கு மேடை பார்த்தீங்கன்னா ஹிந்தியை ஒழிப்போம், ஹிந்திக்காரனை ஒழிப்போம்னு சொல்லிட்டு சும்மையாக புழங்கிட்டு இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த தமிழை பார்த்தீங்கன்னா தூக்கி பிடிக்கிறது, தமிழ் வாழ்க, தமிழ்நாட்டு தமிழன் தான் ஆளுன்னு யார் சொல்கிறான்னு பார்த்தா தமிழர் அல்லாதவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்களே, தமிழர்கள் யாருமே அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழர்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க இருக்காங்க. ஆனால் அந்த தமிழர் அல்லாதவங்க தான் இந்த மாதிரி தமிழ் மொழியை வச்சு அரசியல் பண்ணிகிட்டே இருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில் இந்த மாதிரி மா ஒரு ச பிரிவினைவாத கருத்தை தூண்டுறவங்கள மக்கள்லாம் புறக்கணிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நோக்கி போகும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிரிவினைவாதத்தை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போய்கிட்டு இருக்கும்.